6th standard first டேர்மில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் TNPSC TET PGTRB ரிலேட்டடாக one word question with answers தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இயல் ஒன்றில் என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இயலில் இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்த்தமிழ், கனவு பலித்தது, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், இந்த 5 டாப்பிக்கும் இயல் ஒன்றில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தமிழ்தேன். இயல் ஒன்றில் ஃபஸ்ட்டு வர டாபிக் தமிழ்தேன். இந்த தமிழ்தேன் பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஸ்டின், ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நான் ஏழை பணக்காரன் இந்த மாதிரி இல்லாமல், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி இந்த மாதிரியும் இல்லாமல், ஏற்றத்தாழ்வற்றனா எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு சமூகம் அமையணும். ஒன்றுக்கான பதில் சமூகம். கேள்வி 2, நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஷ் ஆக இருக்க வேண்டும். என்னாக இருக்கும்? ஒரு நாள் முழுக்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்? மகிழ்ச்சி, கோபம், வருத்தம் இது எல்லாத்தையும் விட வேலை செய்கிறவங்களுக்கு அசதியாக இருக்கும், டயர்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு 1 hour வேலை செஞ்சுட்டாலே டயர்டு வந்துடும். 3, நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? நிலவு கூட்டல் என்று அப்படின்னும் பொழுது இதை சேர்த்து எழுதும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா நிலவென்று அப்படின்னு கிடைக்கும். பி தான் கரெக்ட் ஆன்சர். கேள்வி 4, தமிழெங்கள் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கிற சொல் என்ன? தமிழெங்கள் அப்படின்னதை சேர்த்து எழுதும்போது என்ன கிடைக்கும்? தமிழெங்கள் அப்படின்னு கிடைக்கும். இழு ஏ ரெண்டும் சேர்ந்தது வந்து வரும்பொழுது ஜே அப்படின்னு வரும். இலக்கணத்தில் நீங்கள் இதை படிப்பீங்க. தமிழ் கூட்டல் எங்கள், கூட்டலுக்கு முன்னாடி இருக்கிற இழும் கூட்டலுக்கு அடுத்து இருக்கிற ஏவும் இணையும் பொழுது ஜே அப்படின்னு வரும். தமிழெங்கள். அது மற்ற எதுலேயுமே அது கிடையாது. அதனால் பி தான் கரெக்டு. கேள்வி 5, அமுதென்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைக்கிறது என்ன? அமுதென்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. பி தான் கரெக்டு. அடுத்து, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? செம்பயிர் அப்படிங்கிற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர், செம்பயிர்.
அடுத்து இன்பத்தமிழ் பாடலில் இருக்கிற கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக கேட்டிருக்காங்க. விளைவுக்கு, விளைவுக்கு அப்படிங்கிறது நீர். அறிவுக்கு, அறிவுக்கு தோல். இளமைக்கு பால். புலவர்க்கு வேல். அடுத்து ஒத்த ஓசையில் முடியும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. இதில் ஒரே மாதிரி இருக்கிற எந்த மாதிரி அப்படின்னா இப்போ பேர் நேர் கொடுத்துருக்காங்களே அந்த மாதிரி நீர், ஊர், பால், வேல் இந்த மாதிரி ஒரே மாதிரி வரும்ல, அந்த மாதிரி இருக்கிற வார்த்தைகளுக்கு இந்த மாதிரி எடுத்து எழுதுறது. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கல்ல, அதுக்கான எக்ஸாம்பிளுக்கு இது.
குருவினாவை பார்த்துடலாமா? பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? என்னெல்லாம் பேரை தமிழுக்கு வச்சிருக்காரு பாரதிதாசன் அப்படின்னு பார்க்கும்பொழுது அமுது, நிலவு, மனம் போன்ற பெயர்களை சூட்டியுள்ளார் அப்படி எழுதணும். பாரதிதாசன் தமிழுக்கு அமுது, நிலவு, மனம் போன்ற பெயர்களை சூட்டியுள்ளார் அப்படின்னு நம்ம எழுதும் பொழுது எழுதணும். செகண்டு, நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள் அப்படின்னு கேள்வி. நான் தமிழை உயிரோடு ஒப்பிடுவேன். இது செகண்டுக்கான பதில். அடுத்து சிறுவினா பார்த்துடலாம். இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டினை எழுதுக. இதில் கொடுத்துருக்காங்கல்ல புக்கில், இதில் நம்மளுக்கு பிடிச்ச அடிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, எனக்கு பிடிச்ச அடி அப்படின்னும் பொழுது தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழென்ப தமிழங்கள் உயிருக்கு நேர். இதுதான் எனக்கு பிடிச்ச அடிகள். அடுத்து சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? இது நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். கேள்வி 2, சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? இது கேள்வி. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். சமூக வளர்ச்சி என்பது நீரை பொறுத்தே அமையும். எனவேதான் வள்ளுவர் நீரின்றி அமையாத உலகு என்று கூறினார். இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இதே கொஸ்டினில் செகண்ட் பாயிண்ட்டு, நமது நாடு நீர்வளம் மிக்க நாடாக இருந்தால் மட்டுமே விவசாயம் செழிக்கும், மற்ற தொழில்களும் செழிக்கும். இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட்டு, விவசாயம் தொழில்களும் செழித்தால் சமூக வளர்ச்சி தானாக ஏற்றம் பெறும். இது தேர்ட் பாயிண்ட். இந்த தேர்ட் பாயிண்ட்டு. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்டு, இதுவே சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு ஆகும். இது வரைக்கும் எழுதிக்கோங்க. செகண்ட் கொஸ்டின் 4 பாயிண்ட்டு கொடுத்துருக்கேன். பாயிண்ட் அவுட் பண்ணி எழுதுனா உங்களுக்கு நல்ல மார்க்ஸ் கிடைக்கும்.
சிந்தனை வினா. வேல் என்பது ஒரு ஆயுதம், தமிழ் ஏன் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது அப்படின்னு கேள்வி. இதில் சிந்தனை வினாயில் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இப்பாடலில் தமிழ் மொழியானது புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற ஆயுதமாக ஒப்பிடப்படுகிறது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. செகண்ட் பாயிண்ட்டு, ஏனெனில் வேலின் கூர்மையை போன்று தமிழ் படைப்புகளான இலக்கணம், இலக்கியம், இதிகாசம் அனைத்தும் கருத்து கூர்மை கொண்டது. இது வந்து செகண்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. தேர்டு பாயிண்ட்டு, மேலும் வேல் என்பது பக்திக்கும் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஒரு ஆயுதம். இது வந்து தேர்ட் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்டு, அதேபோல் தமிழும் பக்திக்கும் வணக்கத்திற்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு மொழி. லாஸ்ட் பாயிண்ட்டு, எனவேதான் தமிழ் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது. இது வரைக்கும் சிந்தனை வினாவுக்கான பதில் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கேன். எக்ஸாம் ஓரியன்டாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் 6th standard first டேர்மில் இன்பத்தமிழ் பாடத்தில் இருக்கிற குருவினா, சிறுவினா, சிந்தனை வினா இது எல்லாமே பார்த்துருக்கோம்.